அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நூருல் ஈதாஹ் என்ற ஃபிக்ஹ் கிதாபினுடைய ஹனஃபி ஃபிக்ஹ் சட்டத்தினுடைய முக்கியமான கிதாபின் முதல் பெரிய தலைப்பான கிதாபு தஹாரத், சுகாதாரம் சம்பந்தப்பட்ட பாடத்தில் இன்றைக்கு நாம் 15வது பாடத்தில் வீற்றிருக்கிறோம். பாடம் நம்பர் 15. கடந்த பாடத்திலே நாம் ஒலுவை முறிக்கக்கூடிய செயல்களை பார்த்தோம். இப்போது அப்படியே எதிர்மறையாக ஒதுவை முறிக்காத செயல்கள் என்ன என்பதையும் இந்த பாடத்தின் மூலமாக தொடராக பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ஒலுவை முறிக்காத செயல்களும் அறிந்து கொள்வது மிக அவசியமான ஒன்றாகும். ஏனென்றால் மக்கள் சில பல காரியங்களை செய்துவிட்டு இதனாலே உது முறிந்து விட்டதோ என்னவோ என்ற குழப்பத்தில் பொதுவாக இஸ்லாமியர்கள் இருப்பார்கள். எனவே எதனால் ஒலு முறியும் என்பதை அறிந்து கொள்வதோடு எதனால் ஒலு முறியாது என்பதை அறிவதும் நம் மீது கடமையான விஷயமாக இருக்கிறது, அவசியமான விஷயமாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த தலைப்பு ஒதுவை முறிக்காத செயல்களை பற்றி ஒரு பாடத்தை முசன்னிஃப் அலைஹி ரஹ்மா கொண்டு வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக தாங்கள் துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவுகள் தாருங்கள். அக்கௌண்ட் விவரங்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. QR scanning கோடு தங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நல்ல உதவிகள் செய்து அல்லாஹுடைய நல்லருள் பெறுவோமாக. நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ். கணியத்திற்குரியவர்களே, ஒலுவை முறிக்காத செயல்கள் என்ன என்பதை நாம் 10 விஷயங்களாக இங்கே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஃபஸ்லுன் ஃபீமா லா யன்குதுல் வுதுஅ. ஃபஸ்லுன் இது ஒரு பிரிவு. ஃபீமா அந்த ஒன்றிலே, மா என்பது மௌசூல், இந்த மா என்பது மௌசூல். லா யன்குதுல் வுதுஅ ஒலுவை முறிக்காத ஒன்றை பற்றிய பாடம். லா யன்குது முதாரி மன்ஃபி, அல் வுதுஅ அதனுடைய மஃஊலாக இருக்கிறது. லா யன்குதுல இருக்கக்கூடிய ஹுவ என்ற தமீர் மௌசூலின் பக்கம் பார்த்து மீளுகிறது. லா யன்குதுல் உது முழுக்க சிலாவுடைய வாசகமாக இருக்கும். ஒதுவை முறிக்காத பாடங்களை பற்றி உள்ள, ஒதுவை முறிக்காத விஷயங்களை பற்றி உள்ள பிரிவாக இருக்கும் அல்லது பாடமாக இருக்கும். ஒதுவை முறிக்காத விஷயங்கள் கவனிப்போமா? அஷரத்து அஷ்யா லா தன்குதுல் வுதுஅ. அஷரத்து அஷ்யா லா தன்குதுல் வுதுஅ. 10 விஷயங்கள். அஷரத்து முமையிஸ், அஷ்யா தமீஸாக இருக்கிறது. கைர முன்சரிஃப் என்ற அடிப்படையில் இதற்கு கசுர் வராது, மாறாக ஃபதஹா தான் வரும்.
கவனிக்கிறோம். 10 விஷயங்கள். லா தன்குதுல் உது, உதுவை முறிக்காது. உது என்பது லா தன்குதுடைய மஃஊல் ஆகும். லா தன்குதுல் உது, உதுவை என்ன செய்யாதுங்க? முறிக்காது. 10 விஷயங்கள். ஆனால் நாம் அதை உது முறிக்கக்கூடிய விஷயங்கள் என்று கருதுகிறோம். ஆனால் அது உதுவை முறிக்காது. அல் அவ்வலு, முதலாவது, ظுஹூரி தமின் லம் யசல் அன் மஹல்லிஹி. லம் யசில் படிக்கலாம். ظுஹூரு தமின் லம் யசில் அன் மஹல்லிஹி. முதல் விஷயம் எதை கொண்டு ஒது முறியாதோ, ரத்தம் வெளியாகுதல். ظுஹூரு தமின் என்றால் என்ன அர்த்தம்? ரத்தம் வெளியாகுதல். எப்படிப்பட்ட ரத்தம்? லம் யசில், ஓடாத ஒரு ரத்தம், அன் மஹல்லிஹி, அதனுடைய வெளியாகும் இடத்தை விட்டு ஓடாத. லம் யசில்னா என்ன அர்த்தம்? ஓடாத ஒரு ரத்தம் வெளிப்படுதல். கடந்த பாடத்தில் நாம் ஒதுவின் முறித்தர்களுடைய பாடத்தில் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டோம். பொதுவாக ஒதுவை முறிக்கக்கூடிய ரத்தம் என்ன ரத்தம் என்றால், நஜாசத்துன் சாயிலத்துங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாங்க. ஓடக்கூடிய ரத்தம், ஓடக்கூடிய அசுத்தம். அதற்கு எதிர்மறையான விஷயத்தை இங்க நம்ம பார்க்கிறோம். ரத்தம் வெளிப்படுதல், ஆனால் தன்னுடைய இடத்தை விட்டு அது ஓடாமல் இருப்பது. லம் யசில் என்பது முதாரி மன்ஃபி. அப்ப தன்னுடைய இடத்தை விட்டு அந்த ரத்தம் ஓடவில்லை என்றால், அப்படியே வெளியாகும் இடத்திலே கெட்டியாக நின்று கொண்டிருக்கிறது என்றால், அந்த ரத்தம் கண்டிப்பாக ஒலுவை முறிக்காது என்பதை நாம் இங்கே பார்த்து விட்டோம். அஸ்ஸானி, இரண்டாவது ஒலுவை முறிக்காத விஷயங்கள் இரண்டாவது, சுகூத்து லஹ்மின். சுகூத்து லஹ்மின், சகத யஸ்குத்துடைய மஸ்தர் சுகூத். லஹ்ம் என்றால் மாமிசம், சுகூத் என்றால் விழுதல். மின் கைரி சைலானி தமின், சயலான் வச்சிருக்கிறாங்க, சுக்குன் கொடுக்கணும். சைலானி தமின் என்றால் இது சாலை யசீலுடைய மஸ்தராக இருக்கிறார். அப்போ மின் கைரி சைலானி தமின், ரத்தம் ஓடாமலேயே, ரத்தம் ஓடாமலேயே ஏதேனும் சதை கட்டி கீழே விழுந்து விடுதல். சதை கட்டி ரத்த சதை கட்டி கீழே விழுந்து விடுதல். இது ஒரு வித்தியாசமான ஒரு நோய்ங்க. அதாவது உடலில் இரத்த ஓட்டம் இல்லாவிட்டாலும், ரத்தம் வெளிப்படக்கூடிய தன்மை இல்லாவிட்டாலும், ஆனால் உடலுடைய மாமிசத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் பகுதி கீழே விழுவது, ஒரு புழு மாதிரி ஒரு நோய் ஏற்பட்டு அது நூல் நூலாக கீழே விழக்கூடிய ஒரு நோய் அரபியர்களிடத்திலே இருந்திருக்கிறது. அது அதிகமாக கால் பகுதியில் இந்த நோய் வருவதாக சொல்லப்படுகிறது.
அந்த கால் பகுதியில ரத்தம் வெளியாகாமல் அந்த உடலுடைய அந்த சதை நூல் நூலாக வெளியே வருவது, அதிலிருந்து ஒரு புழு பூச்சி வெளியே வருவது, இதுவெல்லாம் நம்முடைய ஒலுவை முறிக்காது. ஏனென்றால் இது ரத்தமே கிடையாது, இது நஜிஸ் கிடையாது, இது ஓடக்கூடிய நஜிஸ் கிடையாது, அசுத்தம் கிடையாது. எனவே இதனாலெல்லாம் என்ன செய்யாது, ஒலு முறியாது. இதற்கு உதாரணம் சொல்கிறார்கள், கல் ஐரக்கில் மதீனி, கல் ஐரக்கில் மதீனி. இர்கில் மதீனி என்பது ஒரு பிரபலியமான அரபு நாட்டு நோயாக இருக்கிறது. குறிப்பாக மதீனாவில் வாழ்ந்த முன்னோர்களுக்கு இந்த நோய் ஏற்பட்டதனால் இதற்கு இர்கில் மதீனி, மதீனாவுடைய ஒரு கட்டி சம்பந்தப்பட்ட நோய் என்பதாக இதற்கு பெயரெடுக்கப்பட்டிருக்கிறது. இர்கில் மதீனியை போல அல்லது அது எத்தகையது என்றால் அந்த நோய் யுகாலு சொல்லப்படும், லஹு அதற்கு ரிஷ்தா, ரிஷ்தா என்பதாக பில் ஃபாரிசியதி, பாரசீக மொழியில் அந்த நோய்க்கு பேர் என்ன சொல்லப்படும்? அரபியில் இறக்கில் மதீனி என்று சொல்வது போல பாரசியில் ரிஷ்தா என்பதாக சொல்லப்படுகிறது. ரத்தம் வெளியாகாமல் உடலுடைய சதை பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக நூல் நூலாக வெளியேறுவதும் அதன் மூலமாக அந்த இடத்தில் இருக்கக்கூடிய புழு பூச்சி வெளியாகுவதும் இதற்கு ரிஷ்தா என்று பாரசீக மொழியில் சொல்லுவார்கள். இந்த நோயின் காரணமாக, இந்த மாதிரி சதை துண்டு கீழே விழுவதின் காரணமாக ஒலு என்பது முறியாது என்பதாக தெளிவுபடுத்து. அஸ்ஸாலிசு மூன்றாவது நோய் என்ன? வஹுரூஜு தூதத்தின் மின் ஜுர்ஹின் வ உதுனின் வ ஃபமின் வ அன்ஃபின். வஹுரூஜு தூதத்தின், ஏதேனும் சிறிய புழு பூச்சி வெளியாகுவது, புழுக்கள் வெளியேறுதல். எங்கிருந்து? மின் ஜுர்ஹைன் காயத்திலிருந்து, வ உதுனின் மேலும் காதிலிருந்து, வ ஃபமின் மேலும் வாயிலிருந்து, வ அன்ஃபின் மேலும் மூக்கிலிருந்து ஏதேனும் புழு பூச்சி நோயின் காரணமாக வெளியேறுதல். இது ஓடக்கூடிய அசுத்தத்தில் சேராது. காயத்திலிருந்து வந்தாலோ அல்லது காதிலிருந்தோ வாயிலிருந்தோ மூக்கிலிருந்தோ வெளியே வந்தாலோ இது ஓடக்கூடிய அசுத்தமும் இல்லை, வளமையாக வெளியே வரக்கூடிய அசுத்தமும் இல்லை. எனவே இத்தகைய புழு பூச்சி வெளியேறுவதின் காரணமாக ஒலு என்பது முறியாது என்பதை இந்த இடத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். இதுவெல்லாம் எப்படின்னா, மக்கள் இது போன்ற செயல்கள்ல ஒது முறிந்து விட்டது என்ற எண்ணத்திற்கு போய்விடுகிறார்கள். ஆனால் உண்மையாகவே இது போன்ற செயல்களால் ஒது முறியாது என்பதை இந்த இடத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், 10 விஷயங்களில் 3 விஷயங்களை நாம் பார்த்து விட்டோம். ஒலுவை முறிக்காத 10 விஷயங்களில் 3 முடிந்து விட்டது. அர்ராபிஉ நாலாவது, வமஸ்ஸு ஸகரின், வமஸ்ஸு ஸகரின் மர்மஸ்தானத்தை தொடுவது. ஆண் தன்னுடைய மர்மஸ்தானத்தையோ பெண் தன்னுடைய மர்மஸ்தானத்தையோ தொடுவது. இந்த தொடக்கூடிய செயல் ஒலுவை முறிக்காது.
இதன் மூலமாக என்ன செய்யாது? ஹனஃபி சட்டப்படி இவ்வாறு தொடுவதால் ஒலு என்பது முறியாது. எப்படி தொட்டாலும் சரி, முன்னங்கை பின்னங்கை மேல் கீழ் விரலை கொண்டு உள்ளங்கை கொண்டு எப்படி தொட்டாலும் ஆண்குறியை தொடுவதால், ஏன்னா அது ஒரு ஜஸ்ட் அது ஒரு உறுப்பு, உதுவும் மினல் அஅதா, அது ஒரு உறுப்புகளிலிருந்து ஒரு உறுப்பு. எனவே அந்த உறுப்பை தொடுவதால் எப்படி பிற உறுப்புகளை தொடுவதினால் ஒலு முறியாதோ அதே போல் ஆண் குறி அல்லது பெண் குறி இது போன்ற விஷயங்களை தொடுவதனால் ஒது என்பது முறியாது. வெறும் தொடுதல் ஒதுவை முறிக்கக்கூடிய செயலாக இல்லை. ஜக்கர் ஜிக்ரின் படிச்சிடக்கூடாது, தவறாக போயிடும். ஜக்கரின் படிக்கணும். அல் ஹாமிசு ஐந்தாவது, வமஸ்ஸும் ரஅத்தின். வமஸ்ஸும் ரஅத்தின், இந்த ஹம்சா ஹம்சை வசலியான்னு சொல்லுவாங்க. சேர்த்து படிக்கும் போது இந்த ஹம்சா விழுந்துரும். அப்போ மஸ்ஸு இம்ராத்தின் படிக்கிறது வேளா வமஸ்ஸும் ரஅத்தின் என்று படிக்கணும். அல்லாஹ் முதாஃபிலே. ஏதேனும் ஒரு பெண்ணை தொடுவது, பெண், இம்ராத் என்றால் பெண், மஸ்ஸு என்றால் தொடு. எந்த பெண்ணு? அது மகரமான பெண்களோ அல்லது எந்த பெண்களோ, ஏதேனும் ஒரு பெண்ணை என்ன செய்வது? தொடுவது. மனைவியோ மகளோ யாராக இருந்தாலும், மகரமான அல்லது மகரம் அல்லாத எந்த பெண்களை தொடுவதினாலும் ஒலு என்பது புரியாது. இது வேண்டுமென்றே தொடுவது பாவம், அந்நிய பெண்களை வேண்டுமென்றே தொடுவது பாவம் என்ற விஷயம் வேறு, ஒலு முறியுமா முறியாதா என்ற விஷயம் வேறு. இந்த இடத்துல நம்ம பார்க்கிறது தொடுவது கூடுமா கூடாதா என்ற விஷயத்தை பார்க்கல. ஒருவேளை தொட்டு விட்டால், கை பட்டு விட்டால், உடலுடைய உறுப்பு பட்டு விட்டால் அப்போது ஒலு முறியுமா அப்படின்னா கட்டாயமாக ஒலு முறியாது. ஹனஃபி சட்டப்படி பெண்களை தொடுவதால் ஒலு முறியாது, அது எந்த பெண்களாக இருந்தாலும் சரியே. அஸ்ஸாதிசு ஆறாவது, ஆறாவது நாம் பார்க்க இருக்கிறோம். வகைஉன் லா யம்லஉல் ஃபம. வகைஉன் லா யம்லஉல் ஃபம. கை என்பது மௌசூஃப், லா யம்லஉல் ஃபம என்ற ஜும்லா சிஃபத்தாக இருக்கு. மேலும் வாந்தி, வாமிட், வாந்தி, எப்படிப்பட்ட வாந்தி? வாயை நிரப்பாத, ஃபம் என்றால் வாய், லா எம்லவுடைய மஃபூலாக இருக்கிறனால நசப் கொடுத்துருக்கோம். அப்போ வாயை நிரப்பாத வாந்தி, சும்மா கொஞ்சம் வாந்தி எடுக்கிறாரு, வாந்தி எடுக்கிற மாதிரி கொஞ்சம் ஏதாச்சும் வெளியே வந்துருச்சு, கெட்ட நீர் வெளியே வந்துருச்சு அல்லது உணவு வெளியே வந்துருச்சு, ஆனால் அந்த வாந்தி வாயை நிரப்பல, கொஞ்சம் தான் இருக்கு. எனவே வாயை நிரப்பாத வாந்தியும் என்ன செய்யாதுங்க, நம்முடைய ஒலுவை முறிக்காது. இதன் மூலமாக ஒலு என்ன செய்யாது? முறியாது. அஸ்ஸாபிஉ ஏழாவது, வகைஉ பல்கமின். வகைஉ பல்கமின் வலவ் கசீரா. வலவ் கசீரா. வகைஉ பல்கம், சளி, இருமல், சளி வாந்தி, சளியின் வாந்தி, சளியாக சளி கட்டியாக வெளியே வருவது அல்லது சளி தண்ணியாக வருவது, எப்படி வந்தாலும் சரி, சளியின் வாந்தி எந்த விதத்திலும் ஒதுவை முறிக்காது. வலவு கசீரன், ஐ வலவு கான கசீரன், அது அதிகமாக இருந்தாலும் சரியே. ஒரே சளியா வெளியாவது ரொம்ப நல்ல விஷயம்தான் இது. அதிகாலையில ஒது செய்யும் போது விரல்களை உள்ளே இழுத்து விட்டு உள்ளே விட்டு சளிகளை வெளியாக்குதல், இதுவெல்லாம் ஒதுவை முறிக்கக்கூடிய செயல் இல்லை. என்றால் இது முழுமையான வாந்தியாக இல்லை, இது வெறும் உடலில் உள்ள சளி வெளியாகுவது. எனவே வலவு கசீரன், அது அதிகமாக இருந்தாலும் சரியே, சளியினுடைய வாந்தி இருக்கிறதே ஒதுவை என்ன செய்யாது, முறிக்காது. அஸ்ஸாமினு, எட்டாவது பார்க்கிறோம். ஒதுவை முறிக்காத செயல்களில் எட்டாவது விஷயத்திற்கு நாம் வந்து விட்டோம். தமாயுலு நாஇமின் இஹ்தமல ஜவாலு மக்அததிஹி அல்லது உஹ்துமில, ரெண்டு விதமான இஅராபும் ஜாயிஸ், மாருஃபாவும் படிக்கலாம், மஜ்ஹூலாகவும் இந்த ஃபஅலை நாம படிக்கலாம். தமாயுலு நாஇமின் முதாஃப் முதாஃபிலே, மாயல தமாயல யதமாயலு தமாயுலன் அப்படிங்கிற மஸ்தர், சுலாசி மசீத் ஃபியான மஸ்தர் இது. தமாயுல் மஸ்தர், சுலாசி மசீத் ஃபி உடைய மஸ்தர். நாஇமின் தூங்கக்கூடியவன். தமாயுலுனா இப்பக்கம் அப்பக்கமாக சாய்தல், அப்படியே ஆடிக்கிட்டே தூங்குவான்ல, வலது பக்கமா ஆடுறது இடது பக்கமாக சாயிறது. அப்போ தூங்கக்கூடியவனுடைய இப்பக்கம் அப்பக்கமாக சாய்தல் ஆடுதல், அது எப்படிப்பட்ட இதா இருக்குன்னா உஹ்துமில ஜவாலு மக்அததிஹி, உஹ்துமில ஜவாலு மக்அததிஹி, அவருடைய பித்தட்டு நீங்குவது சாத்தியப்படுமே. அவருடைய பித்தட்டு, ஜவால் என்பது நீங்குதல், மக்காதா என்றால் பித்தட்டு, அவருடைய பித்தட்டு நீங்குவது சாத்தியப்படுமே அத்தகைய தூங்கக்கூடியவனுடைய இரண்டு பக்கமான சாய்தல். அப்போ பூமியிலிருந்து அந்த பித்தட்டு நீங்குவதற்கு பிரிவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய ஒரு தூங்கக்கூடியவனுடைய அசைந்து வரக்கூடிய தூக்கம், இதுவும் நம்முடைய உழுவை முறிக்காது. ஏற்கனவே கடந்த பாடத்தில் நாம் தூங்கக்கூடியவனுடைய தூக்கத்தினால் உழு முறியக்கூடிய விஷயத்தை நாம் பார்த்தோம். இது என்ன தூக்கம்னா, அமர்ந்திருக்கிறார், ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஆனால் அந்த அமர்வதோடு அவருடைய பித்தட்டு முழுமையாக பூமியிலிருந்து தூக்காம அப்பக்கம் இப்பக்கமாக சாயிறாரே தவிர அந்த இடத்தை விட்டு முழுமையாக அவர் எந்திரிக்கல, முழுமையாக அவருடைய பித்தட்டு பூமியை பிரியவில்லை. அப்ப இப்படிப்பட்ட நிலையில் காற்று பிரியக்கூடிய வாய்ப்பு மிக குறைவு. எனவே இந்த சாய்தல் ஒரு பக்கமாக மறுபக்கமாக சாய்வது அவருடைய ஒதுவை முறிக்காது.
இது முழுமையான தூக்கமாகவும் இருக்காது, இது வந்து அரைகுறை தூக்கம். எனவே இந்த தூக்கத்தினால் ஒலு என்பது முறியாது. தூக்கத்தின் ரெண்டு வகைகளை ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இங்க ஒரு வகையை நம்ம பேசியிருக்கிறாங்க. ஒன்பதாவது வகையும் தூக்கத்தை பத்தி தான் பேசுறாங்க. அதாவது எந்த தூக்கத்தினால் ஒலு என்பது முறியாது என்பதை இங்கே தெளிவுபடுத்துகிறார்கள். அத்தாசிஉ ஒன்பதாவது, வனௌமு முத்தமக்கினின். வனௌமு முத்தமக்கின். முத்தமக்கின் என்றால் முழுமையாக இறுகி பிடித்தவனுடைய தூக்கம். முழுமையாக பூமியோடு இறுகி பிடித்தவன், சக்தி படைத்தவனுடைய தூக்கம். சக்தியோடு தெளிவாக அமர்ந்திருக்கிறான், பூமியோடு முழுமையாக அமர்ந்திருக்கிறான், அசையவே இல்லை. வலவ் முஸ்தனிதன் இலா ஷைஇன் லவ் உசீல சகத. வாவ் வஸ்லியா, சரியே என்ற அர்த்தத்துல இருக்கு, ரெண்டு வாசகத்துக்கு நடுவுல வரும். லவ் அவனுடைய அமர்ந்து உட்காரக்கூடிய தூக்கம், லவ் முஸ்தனித் ஒரு பக்கமாக சாய்ந்த நிலையில் இருந்தாலும் சரியே. முஸ்தனிதன்னா இஸ்ம ஃபாயில், சாய்ந்த நிலையில் இருந்தாலும் சரி. எதன் பக்கம் சாயறான்? இலா ஷைஇன் ஒரு வஸ்துவின் பக்கம். லவ் உசீல அந்த வஸ்துவை நீக்கப்பட்டான், அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டான். சகத அவன் என்ன செய்து விடுவான்? கீழே விழுந்து விடுவானே, கீழே விழுந்து விடுவானே. அத்தகைய ஒரு வஸ்துவின் பக்கம் சாய்ந்த நிலையில் அவன் தூங்கினாலும் சரியே. புரியுதுங்களா? அவன் சாஞ்சு தூங்கக்கூடிய அந்த தூக்கம், கீழேயும் இறுக்கமாக அமர்ந்திருக்கிறான், இன்னொரு சுவற்றின் பக்கம் சாய்ந்தும் இருக்கிறான். ஆனால் அந்த சாய்தல் ஒருவேளை பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பொருளை நீக்கிட்டா அவன் விழுந்துருவானோ என்ற நிலை இருந்தாலும் இந்த தூக்கம் ஒலுவை முறிக்காது. ஏன்? இவன் பூமியோடு முழுமையாக இறுக்கமாக அமர்ந்திருக்கிறான், இவனுடைய பித்தட்டு பூமியை விட்டு எழவில்லை. எனவே இந்த தூக்கத்தினால் ஒலு என்பது முறியாது. அலப்பாஹிரி வெளிப்படையான கருத்தின் அடிப்படையிலே, ஹனஃபி ஃபிக்ஹினுடைய வெளிப்படையான கருத்தின் பிரகாரம் இவருடைய ஒலு என்ன செய்யாது, கண்டிப்பாக முறியாது என்று தெளிவுபடுத்துகிறார்கள். ஆக மொத்தம் இந்த பாடத்துல கூட ரெண்டு விதமான தூக்கத்தை பற்றி தெளிவாக பேசியிருக்கிறார்கள். ஆக ஒலுவை முறிக்காத 10 விஷயங்களில் நாம் 9 விஷயங்களை இந்த இடத்தில் பார்த்து விட்டோம். இதுல இன்னொரு விஷயத்தை நாம கவனிக்கிறோம். கடைசியாக சொன்னாங்கல்ல, என்ன சொன்னாங்க? அலவாஹிரி வெளிப்படையான கருத்தின் பிரகாரம் ஃபீஹிமா அப்படிங்கிற வாசகத்தை இங்க கொண்டு வராங்க. ஃபீஹிமா, ஃபீஹிமானா என்ன அர்த்தம்? மேற்கூறப்பட்ட ரெண்டு தூக்கத்தினுடைய நிலையை சொன்னோம். ஒண்ணு எட்டாவது, இரண்டாவது ஒன்பதாவது. எட்டாவது தூக்கம் எப்படி சொன்னாங்க? எட்டாவது தூக்கம் அதாவது இரண்டு பக்கமாக அவன் சாய்கிறான், இரண்டு பக்கமாக சாய்கிறான். உட்கார்ந்து தூங்கக்கூடிய அந்த சாய்தல் இருக்கிறது அவனுடைய பித்தட்டு பூமியை விட்டு பிரிவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இரண்டாவது தூக்கம் பூமியோடு இறுக பிடித்து தூங்குகிறான், ஆனால் கொஞ்சம் இன்னொரு பொருளின் பக்கம் சாய்ந்திருக்கிறான். ஆக இந்த இரண்டு தூக்கத்திலும், ஃபீஹிமானா என்ன அர்த்தம்? இந்த இரண்டு தூக்கத்திலும் வெளிப்படையான கருத்தின் பிரகாரம் அவனுடைய ஒலு என்ன செய்யாது? முறியாது. ஒலுவை முறியாத விஷயங்களில் 10 விஷயங்களை, 9 விஷயங்களை நாம் பார்த்து விட்டோம். அல் ஆஷிரு 10வது, வனௌமு முசல்லின் வலவு ராக்கிஅன் அவு சாஜிதன் அலா ஜிஹதி சுன்னதி. கடைசியாக நாம் பார்த்தோம் ஒலுவை முறிக்காத 10 விஷயங்கள். வனௌமு முசல்லின், ஒரு தொழுகையாளியின் தூக்கம். நௌமு முசல்லின் அர்த்தம் ஒரு தொழுகையாளியின் தூக்கம். தொழுகையில் அவன் தூங்குகிறான். எப்படி? வலவு ராக்கிஅன், ருக்கு செய்த நிலையில் இருந்தாலும் சரியே, அவு அல்லது சாஜிதன், சஜிதாவுடைய நிலையில் இருந்தாலும் சரியே, அலா ஜிஹதி சுன்னதி, சுன்னத்தான வழிமுறையின் பிரகாரம், சுன்னத்தான வழிமுறையின் பிரகாரம் அவன் ருக்குவில் இருக்கிறான், அல்லது சுன்னத்தான வழிமுறையின் பிரகாரம் அவன் சஜிதாவில் இருக்கிறான். அந்த சுன்னத்தான முறையில் இருப்பதோடு, சுன்னத்தான முறையில் சஜிதா செய்வதோடு அவன் தூங்கவும் செய்கிறான். தொழுகையில தான் இருக்கிறான், ருக்குல தான் இருக்கிறான், சஜ்தால தான் இருக்கிறான். ஆனால் அவனுடைய தூக்கம் அங்கே இருக்கிறது என்றால் இந்த ருக்குவுடைய நிலையில் தூங்கக்கூடிய தூக்கம், சஜிதாவுடைய நிலையில் இருக்கக்கூடிய தூக்கம் கண்டிப்பாக உதவி முடிக்காது. நல்லா பார்க்கிறோம். ஏனென்றால் ருக்குல இருக்கக்கூடியவன் சஜிதாவில் இருக்கக்கூடியவன் தூங்குகிறான் என்றால் கண்டிப்பாக அந்த தூக்கம் என்பது யதார்த்தமான சிறு தூக்கம், ஒரு களைப்பில் வரக்கூடிய தூக்கமே தவிர இது ஆழமான தூக்கமாக இருக்காது. இந்த தூக்கத்தின் மூலமாக காற்று பிரியக்கூடிய வாய்ப்பும் மிக மிக குறைவு. எனவே இத்தகைய தொழுகையாளியினுடைய தூக்கம் ஒலுவை என்ன செய்யாது, முறிக்காது என்பதாக தெளிவுபடுத்துகிறார்கள். ஆக மொத்தம் தொழுகையாளி ருக்குவுடைய நிலையில் இருந்தாலும் சரி, அல்லது சஜிதாவுடைய நிலையில் இருந்தாலும் சரி, அந்த ருக்குவும் சுஜூதும் சுன்னத்தான வழிமுறையின் பிரகாரம் இருந்தாலும் அவனுடைய ஒலு என்பது முறியாது. நிலையில இருந்தாலோ அல்லது ருக்கு, இந்த இடத்துல ருக்கு சுஜூது மட்டும் சொல்றாங்க, அத்தஹையாத்திலோ அல்லது நிலையிலோ அல்லது சிறுநிலையிலோ எல்லா நிலைகளிலும் ஒரு தொழுகையாளியுடைய தூக்கம் ஒலுவை முறிக்கிறார். இந்த இடத்துல ஃபுகஹாக்களுடைய ஒரு அதிகப்படியான விளக்கம் என்னவென்றால், இதே ஒரு பெண்மணி சஜிதாவில் தன்னுடைய வயிற்றை தொடையோடு இணைத்து இறுக்கமாக அவள் சஜ்தா செய்யக்கூடிய அந்த நிலையில் ஒருவேளை அவள் தூங்கிவிட்டால் அந்த தூக்கத்தினால் அவளுடைய ஒலு முறியும். ஏனென்றால் அந்த சஜிதா என்பது பரிபூர்ணமான சஜிதாவாக இல்லை. அதில் அவள் தூக்கத்தின் மிகைப்பு அதிகமாகிவிட்டதால் அவளுடைய தொழுகை ஒலு என்ன செஞ்சிரும்? முறிஞ்சிரும். ஆனால் ஆண்களுடைய ருக்கு, ஆண்களுடைய சஜிதா இருக்கிறது, அந்த ருக்கு சஜிதாவில் இருக்கக்கூடிய தூக்கம் கண்டிப்பாக ஒலுவை முறிக்காது என்பதாக நூருல் ஈதாஹ்வினுடைய ஹாஷியா என்ற ஓர குறிப்பிலே இந்த அதிகப்படியான விளக்கத்தையும் தருகிறார்கள். அல்ஹம்துலில்லா, ஒலுவை முறிக்காத செயல்களை நாம் பார்த்து விட்டோம். அல்லாஹு தாலா நமக்கு எல்லா விதமான விளக்கத்தை தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.